தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமா இது வியாழக்கிழமை விடியற்காலை 3 மணி ஆராதனையில வல்லமையான நற்கருணை ஆண்டவர் பெயரால் குறிப்பாக உங்கள் குழந்தைகளை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. அப்பா, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவர், இந்த காணொளி யாரெல்லாம் பார்க்கிறார்களோ, ஆராதனையிலே ஜெபிக்கிறார்களோ, இயேசுவே நீங்க வழி நடத்துங்க, நீங்க ஆசீர்வதிங்க. ஒரு பிள்ளைகளையும் உங்கள் பிள்ளைகளெல்லாம் ஒப்பு கொடுங்க, உங்கள் குழந்தைகளெல்லாம் ஆராதனை ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. வல்லமையான நற்கருணை ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளை தொடும்படியாய் குழந்தை பாக்கியத்திற்காய் காத்திருக்கிற தம்பதியர்களை ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. ஆண்டவரை ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன். நம்பிக்கையோடு ஒவ்வொரு வியாழக்கிழமை குழந்தை பாக்கியத்துக்காய் காத்திருக்கிற தம்பதியர்களெல்லாம் அப்பா உங்கள் பாதத்தில் வைக்கிறேன். நீங்க தொடுங்க அப்பா, நீங்க ஆசீர்வதிங்க. தடைகள் நீங்கும்படியாய் செய்யுங்க, அற்புதங்களை காணும்படியாய் செய்யுங்க, அதிசயங்களை காணும்படியாய் நீங்க செய்யுங்க. ஆண்டவர் நன்றி, நன்றி, நன்றி. ஆண்டவரை துதித்துக் கொண்டே இருப்போம், உங்களை ஆராய்த்து கொண்டே இருப்போம். நண்பர்களே, இந்த வாழ்க்கை சற்று சவாலானது இயேசுவின் பார்வையில பார்க்கிற பொழுது. நற்செய்தியில இயேசு மத்தேயு நற்செய்தி, லூக்கா நற்செய்தி 6வது அதிகாரம் 27 38 வரை உள்ள இறைவார்த்தையில, பகைவரிடம் அன்பு சொல்லிடலாம், வாழ முடியுமா? உன் பகைவரை அன்பு செய் என்று சொல்லுகிறார் இயேசு. பாருங்க, அடுத்தது பாருங்க, வெறுப்போருக்கு நன்மை. ஒருத்தர் உங்களை வெறுத்து கொண்டே இருப்பார்களாம், ஆண்டவர் சொல்றாரு, நீ அவருக்கு நன்மை செஞ்சுக்கிட்டே இரு. முடியுமா? யோசித்து பாருங்க, முடியுமா? சபிப்போருக்கு ஆசி, உன்னை சபிக்கிறவங்களுக்கு நீ ஆசீர்வாதத்தை கூறு அப்படின்னு சொல்றார். உண்மையாகவே இதை கடைபிடிக்க முடியுமா? கடைபிடிக்கிறோமா? இத்தனை நாள் வரை இதை செய்திருக்கிறோமா என்ற சுய ஆய்வு செய்வதுதான் இன்றைக்கு நற்செய்தியாக பார்க்கிறோம். அடுத்தது பாருங்க, உங்களை இகழ்ந்து பேசுவதற்காக இறைவனிடம் வேண்டுதல். யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்துறாங்களோ அவங்களுக்காக ஜெபின்னு சொல்றார். பெரும்பாலும் பாருங்க, நம்ம ஜெபம் எப்படி இருக்கும்? நம்மளை அவமானப்படுத்துறாங்க, ஆண்டவரே நீங்க பாத்துக்கோங்க என்பதுதான் ஜெபம். என்னை அசிங்கப்படுத்துறாங்க, ஆண்டவரே நீங்க அவங்களுக்கு கூலி கொடுங்க, ஜெபம். ஆனால் அவர் சொன்னது, உங்களை இகழ்ந்து பேசுவதற்காக நீங்கள் இறைவனிடம் வேண்டணும் அப்படின்னு சொல்றார். கன்னத்தில் அறைப்பவருக்கு மறு கன்னத்தை, ஒரு கன்னத்தில் அறைஞ்சா மறு கன்னத்தை உன்னால் காட்ட முடியுமா? ஆண்டவர் அடுத்த வார்த்தையை பாருங்க, மேலாடை எடுத்துக்கொள்பவனுக்கு உன் அங்கியை சேர்த்து கொடு, கேட்கும் எவருக்கும் கொடு. யாரெல்லாம் கேட்கிறாங்களோ உதவி செஞ்சுட்டே இரு, கொடுத்து கொண்டே இரு என்கிறார். எனவே இயேசுவில் பிரியமானவர்களே, கடைசியா பிறர் உங்களுக்கு என்ன செய்யணும் நீங்க நினைக்கிறீங்களோ அதை நீ பிறருக்கு செய்.
யோசித்து பாருங்கள், இதெல்லாம் சாத்தியமா? இது சாத்தியம் இல்லை என்றால் அதனால்தான் பிரச்சனையும். அவர் சொன்னதெல்லாம் இதுதான். ஆனா நம்ம கடவுளை எப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா, எனக்கு எப்படி வேணுமோ அப்படி கடவுளை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸ் மாதிரி, ஒரு பொம்மை மாதிரி. ஒரு பொம்மையை, களிமண் பொம்மை எப்படி வேணா செய்யலாம். ஒரு பொம்மையை எப்படி வேணா ஒரு செய்யறவங்க டிசைன் மாத்தலாம். கடவுளை அப்படிதான் நம்ம டிசைனா மாத்திக்கிறோம். கடவுளை ஒரு பொம்மை மாதிரி மாத்திக்கொள்கிறோம். ஒரு யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸ் மாதிரி மாத்திக்கிறோம். இது நான் வேணும், இது வேணும் என்பதும் ஜெபமா மாறுது. ஆனால் அவர் சொல்லி கொடுத்த ஜெபமும் அது அல்ல. நீ அதை செய், உன் வாழ்க்கை மாறும் என்பதுதான். எனக்கு சுய ஆய்வு செய்து பார், உன் வாழ்க்கை நீ அலசிப்பார். உன் வாழ்க்கையில எல்லாம் செய்திருக்கிறாயா? பகைவரிடம் அன்பு செலுத்திருக்கிறாயா? வெறுப்போருக்கு நன்மை செய்திருக்கிறாயா? சபிப்போருக்கு ஆசை கூறியிருக்கிறாயா? இகழ்ந்து பேசுவதற்காக இறைவனிடம் வேண்டியிருக்கிறாயா? கன்னத்தில் அறைந்தவருக்கு மறு கன்னத்தை காட்டிருக்கிறாயா? உன் மேலாடையை கேட்பவருக்கு இன்னும் அதிகமாய் கொடுத்திருக்கிறாயா? எவரை எதை கேட்டாலும் கொடு. உனக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறே நீ அதற்கு பிறருக்கு செய். அவர்கிட்ட ஆசீர்வாதத்தை கேளுங்க. அப்பா, இதெல்லாம் செய்யணும்னா என்னால முடியாது, மனித பலவீனத்துல முடியாது. ஒருவேளை இதை செய்யாததால் தான் இன்னொன்னு ஆசீர்வாதத்தை அடையலைன்னா அப்பா செய்வதற்கான திராணியை கொடுங்க. ஆண்டவரே என்னை வழி நடத்துங்க. ஆண்டவரே அந்த ஞானம் வேணும், இந்த இறை அருள் வேண்டும், சிந்தனையில தெளிவு இருக்கணும். அப்பதான் இதெல்லாம் செய்ய முடியும். மனிதரால் செய்யக்கூடியது அல்ல. இல்லைன்னா இவ்வளவு நாள் செய்திருப்போமே. யாரும் இப்படி செய்தவர்கள் நம்ம பார்த்தது கிடையாது. ஒன்று செய்தால் இப்படி இருக்கிறது. அக வாழ்க்கை நன்றாக இருந்தா புற வாழ்க்கை நல்லா இல்லையே, புற வாழ்க்கை நன்றாக இருந்தா அக வாழ்க்கை நல்லா இல்லையே. எனவே முரண்பாடுகள் நிறைந்த வாழ்க்கை ஆயிற்று. ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்க, நீங்க ஆசீர்வாதத்தை கொடுங்கன்னு கேளுங்க. உங்களுக்கு எதெல்லாம் இல்லையோ, என்ன ஆசீர்வாதம் இல்லையோ அந்த ஆசீர்வாதம், முக்கியமா குணநலன்கள், நல் விழுமியங்கள் கேளுங்க. அது வந்துட்டாலே உங்க வாழ்க்கை கவலைகள், பிரச்சனைகள், வருத்தங்கள்லாம் மாறும். உங்க தடைகள்லாம் ஏதோ நீங்கும். அதுதான் இன்றைக்கு ஆண்டவர் செய்து சொல்வதாக நான் பார்க்கிறேன். ஜெபிப்போம். அப்பா நன்றி, வல்லவரே நன்றி, கிருபை உள்ளவரே நன்றி, அதிசயம் செய்பவரே நன்றி, ஆசீர்வாதம் தருபவரே நன்றி. ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்க தொடுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க அப்பா. வல்லமையில நீங்க நிரப்புங்க ஆண்டவரே. அபிஷேகத்துல நீங்க நிரப்புங்க ஆண்டவரே. சாட்சியமா நீங்க வாழ வைங்க அப்பா. அவங்க கிருபையில வாழ வைங்க ஆண்டவரே. வல்லமையை நாங்கள் காணும்படியா, எங்கள் வாழ்க்கையில் நல் பண்புகள் வரும்படியா, நல் விழுமியங்கள் வரும்படியா அந்த ஞானத்தை கொடுங்க அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. கிருபையால் வல்லமையில வாழும்படி செய்யுங்க. ஆண்டவர் பெயரால் ஒரு குழந்தைகள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். ஆண்டவர் பெயரால் குழந்தை பாக்கியம் பெறுவீர்கள். ஆண்டவர் பெயரால் நல் விழுமியங்களை காண்பீர்கள். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்துல உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் அந்த மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றமை மன்றாடுகிறோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் ஒரு நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென். நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறோம். யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளும் இனிய நாளே. ஆமென்.